இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
பழங்குடியின தலைவரும் சுதந்திர போராட்ட வீரருமான பிர்சா முண்டாவின் 150வது பிறந்தநாளை முன்னிட்டு டெல்லியில் அவரது சிலையை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திறந்து வைத்தார். பிர்சா முண்டாவின் பிறந்த தினத்தை பழங்குடியினரின் பெருமித தினமாக மத்திய அரசு கடைபிடித்து வருகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த பழங்குடியின தலைவரான பிர்சா முண்டா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர். இந்த நிலையில் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்தநாளை முன்னிட்டு டெல்லியில் உள்ள பன்சேரா உத்யான் பகுதியில் அவரது சிலை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு சிலையை திறந்து வைத்தார். பின்னர் பேசிய அவர், பகவான் பிர்சா முண்டா நிச்சயமாக சிறந்த ஹீரோக்களில் ஒருவர் என கூறினார். 1875ஆம் ஆண்டில் இடைநிலை கல்வி கற்கும் போதே மத மாற்றத்திற்கு எதிராக பிர்சா முண்டா குரல் எழுப்பியதாக அமித்ஷா பெருமைப்பட கூறினார். முழு நாட்டையும் உலகில் 3ல் 2 பங்கையும் பிரிட்டிஷார் ஆண்டு கொண்டிருந்த போதும் மத மாற்றத்திற்கு எதிராக தைரியம் காட்டியவர் பிர்சா முண்டா எனவும் அமித்ஷா கூறினார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.